துலாம் ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த செப்டம்பர் மாதம் என்ன நடக்க போகிறது? செப்டம்பர் மாதம், செப்டம்பர் மாதம் உங்களுக்காக தான் செப்டம்பர். உங்களுக்கு எல்லா மாதமும் சிறப்பு மாதம்தான். காரணம், ஒன்பதிலே குரு. ஓடி போனவனுக்கு ஒன்பதாம் வீட்டில் குரு. இந்த குருவுடைய சர்வேலன்ஸ் உங்களுக்கு இருக்கிற வரைக்கும் உங்களை யாராலையும் அசைச்சிக்க முடியாது, அசைச்சிக்க முடியாது. குரு ஒன்பதில் இருக்கும்போது உங்களுக்கு என்ன பலன்கள் வேணுமா, என்ன வேணும், வீடு வேணுமா வச்சுக்கோ, எதை கேட்டாலும் தருவார். வீடு வேணுமா, வண்டி வேணுமா, வாசல் வேணுமா, கேட்டதெல்லாம் தருவார். என்ன வேணும் உனக்கு? வீடு வேணும் எனக்கு, இந்தா வச்சுக்கோ. வீடு வேணுமா, வண்டி வேணுமா, எல்லாம் தருவார். காரணம் என்னவென்றால் ஒன்பதாம் இடத்திலே குரு பகவான் இருக்கிறார். பத்தாம் இடத்தில் இருந்து உயிரை வாங்கிய சுக்கிரன், ஏன்னா அவன் எட்டுக்குடியவன், இப்போ பதினொன்றுக்கு வந்துட்டார். பதினொன்றுங்கிறது பாதகாதிபதி சூரியனோட, அதாவது உங்களுக்கு கெடுதல் தரக்கூடிய இடம். அந்த இடத்துல சுக்கிரன் வரும்பொழுது என்ன நடக்கிறது என்றால், எது எதெல்லாம் வறுமையோ அது சரியா போக போகுதுங்க. அதனால தான் உங்களுக்கு சந்தோஷமாக உங்களை welcome பண்ணுறேன். வறுமை சரியாக போகிறது, கடன் தீரப்போகிறது.